திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் அறுபத்தி ஏழாவது திருப்பதிகம். தலம் திருக்கீழ்வேளூர். பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். ஆளான அடியவர்கட்கு அன்பன் தன்னை ஆனஞ்சும் ஆடியை நான் அபயம் புக்க தாளானை தன் ஒப்பாரில்லாதானை சந்தனமும் குங்குமமும் சாந்தும் தோய்ந்த தோளானை தோளாத முத்து ஒப்பானை தூவெழுத்த கோவணத்தை அரையில் ஆர்த்த கீழானை கீழ்வேளூர் ஆளும் கோவை கேடிலியை நாடும் அவர் கேடிலாரே. சொல்பாவும் பொருள் தெரிந்து தூய்மை நோக்கி தூங்காதார் மனத்திருளை வாங்காதானை நல்பான்மை அறியாத நாயினேனை நன்னெறிக்கு செலும் வண்ணம் நல்கினானை. பற்பாவும் வாயார பாடியாடி பணிந்தெழுந்து குறைந்தடைந்தார் பாவம் போக்க கிற்பானை கீழ்வேளூராளும் கோவை கேடிலியை நாடும் அவர் கேடிலாரே. அலைவாயில் அரவசைத்த அழகன் தன்னை ஆதரிக்கும் அடியவர்கட்கு அன்பே என்றும் விளைவானை மெய்ஞான பொருளானானை வித்தகனை எத்தனையும் பத்தர் பத்திக்கு உழைவானை அல்லாதார்க்கு உளையாதானை உலப்பிலியை உள்புக்கு என் மனத்து மாசு கிளைவானை கீழ்வேளூராளும் கோவை கேடிலியை நாடும் அவர் கேடிலாரே. தாழ்வாவு கமல மலர் தயங்குவானை தலையறுத்து மாவிரதம் தரித்தான் தன்னை கோள்வாவு நாள் எல்லாமானான் தன்னை கொடுவினையன் கொடு நரக குழியில் நின்றால் மீட்பானை வித்துருவின் கொத்து ஒப்பானை வேதியனை வேதத்தின் பொருள்கொள் வீணை கேட்பானை கீழ்வேளூராளும் கோவை கேடிலியை நாடும் அவர் கேடிலாரே. நல்லானை நரைவிடை ஒன்றூர்தியானை நாள் வேதத்தாரங்கம் நணுக மாட்டா சொல்லானை சுடர் மூன்றும் ஆனான் தன்னை தொண்டாகி பணிவார்கட்கு அணியான் தன்னை வில்லானை மெல்லியல் ஓர் பங்கன் தன்னை மெய்யராய் நினையாதார் வினைகள் தீர்க்க கில்லானை கீழ்வேளூராளும் கோவை கேடிலியை நாடும் அவர் கேடிலாரே. சுழித்தானை கங்கை மலர் வன்னி கொன்றை தூமத்தம் வாளரவம் சூடினானை அழித்தானை அரணங்கள் மூன்றும் வேவ ஆலால நஞ்சதனை உண்டான் தன்னை விழித்தானை காமனுடல் பொடியாய் வீழ மெல்லியல் ஓர் பங்கனை முன் வேல் நல் ஆணை கிழித்தானை கீழ்வேளூர் ஆளும் கோவை கேடிலியை நாடும் அவர் கேடிலாரே. உளரொளியை உள்ளத்தின் உள்ளே நின்ற ஓங்காரத்துள் பொருள்தானாயினானை விளரொளியை விடு சுடர்கள் இரண்டும் ஒன்றும் விண்ணொடு மண்ணாகாசம் ஆயினானை வளரொளியை மரகதத்தின் உருவினானை வானவர்கள் எப்பொழுதும் வாழ்த்தியேத்தும் கிளரொளியை கீழ்வேளூர் ஆளும் கோவை கேடிலியை நாடும் அவர் கேடிலாரே. தடுத்தானை காலனை காலால் பொன்ற தன்னடைந்த மாணிக்கன்றருள் செய்தானை தன்னடைந்த மாணிக்கன்று அருள் செய்தானை உடுத்தானை புலியதலொடக்கும் பாம்பும் உள்குவார் உள்ளத்தின் உள்ளான் தன்னை மடுத்தானை அருணஞ்சம் இடற்றுள் தங்க வானவர்கள் கூடிய அத்தக்கண் வேள்வி கெடுத்தானை கீழ்வேளூர் ஆளும் கோவை கேடிலியை நாடும் அவர் கேடிலாரே. முறிப்பான பேசி மலையெடுத்தான் தானும் முதுகிற முன் கை நரம்பை எடுத்து பாட பறிப்பாள் கை சீற்றறி பறிப்பான் கை சீற்றறிவாள் நீட்டினானை பாவியேன் நெஞ்சகத்தை பாதப்போது பொறித்தானை புறம் மூன்றும் எரி செய்தானை பொய்யர்களை பொய் செய்து போது போக்கி கிரிப்பானை கீழ்வேளூர் ஆளும் கோவை கேடிலியை நாடும் அவர் கேடிலாரே.
மாண்டார் எலும் பணிந்த வாழ்க்கையானை மயானத்தில் கூத்தனை வாளரவொடென்பு பூண்டானை புறங்காட்டில் ஆடலானை போகாதென்னுள் புகுந்து இடம் கொண்டு என்னை ஆண்டானை அறிவறிய சிந்தையானை அசங்கையனை அமரர்கள் தம் சங்கையெல்லாம் கீண்டானை கீழ்வேளூர் ஆளும் கோவை கேடிலியை நாடும் அவர் கேடிலாரே. முறிப்பான பேசி மலை எடுத்தான் தானும் முதுகு இர முன் கை நரம்பை எடுத்து பாட பறிப்பான் கை சீற்றறிவாள் நீட்டினானை பாவியேன் நெஞ்சகத்தை பாத போது பொறித்தானை புறமூன்றும் எரி செய்தானை பொய்யர்களை பொய் செய்து போது போக்கி கிரிப்பானை கீழ்வேளூர் ஆளும் கோவை கேடிலியை நாடும் அவர் கேடிலாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வனமுலை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு கேடிலியப்பர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.